அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மனாசிர் ஃப்ரம் அக்ரோனா துனில் ரோட் ஒன்னாங்கட்ட. ஃபேஸ்புக்கில் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், Manazir Dazzling இருக்கும். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்லித்தர போகிறேன். தெரியாதவங்களுக்கு மட்டும், தெரிந்தவர்களுக்கல்ல, தெரியாதவர்களுக்கு மட்டும். என்னென்னு சொன்னால், கரன்சின்னு ஒரு ஆப்ஸ் ஒன்று இருக்குது. Currency அது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே கிடைக்கும். ப்ளே ஸ்டோர் போயிட்டு சர்ச் பண்ணுங்கள் கரன்சின்னு சொல்லி. கரன்சின்னு சொல்லி சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டுக்கு வரும் இந்த ஐக்கன் போட்டு அதை நீங்கள் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணிக்கொண்டு அப்போ ஃபோனுக்கு கரன்சி உங்களுக்கு ஐக்கன் ஒன்று வந்திருக்கும். அதுக்கு போய் உங்களுக்கு வேண்டிய நாட்டுக்கு எவ்வளோ சல்லி, எவ்வளோ பெறுமதி, என்னென்ன இது இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலும். இப்போ உதாரணத்துக்கு இதில் எங்களுக்கு வேண்டிய நாடை ஆட் பண்ணிக்கொள்ளலும். எல்லா நாடுமே இருக்குது வேர்ல்டில் உள்ள. இதில் போயிட்டு உங்களுக்கு எல்லா நாடும் வேணுமான நாடுகளை ஆட் பண்ணிக்கொள்ளலும். நான் உதாரணத்துக்கு Qatar, Saudi, Sri Lanka, Kuwait add பண்ணிக்கிறேன், இந்தியா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் உங்களுக்கு குவைட் ஒரு டினார் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ ஒன்று பார்க்கணுன்னு சொன்னால் ஒன்று ஒன்று டைப் பண்ணி இங்கே கீழே வந்துடும். 460 ரூபா 41 பைசா போகுது. இப்போ அது சவுதியில் போகுது 12 ரியால் போகுது. கட்டாரில் போகுது 12 ரியால் போகுது. இந்தியாவில் 219 ரூபா போகுது. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வேண்டிய நாட்டில் சல்லி எவ்வளோன்னு சொல்லி பார்த்து கொள்ளையிடும். இதை கேட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, thanks for your attention.